உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழச் செய்தீர். தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. தூயவரே என் துதிக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, ஆராதனை இயேசுக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை இயேசுக்கே. இந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். இந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். இயேசு ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். அல்லேலூயா. இந்த இடத்துலேருந்து ஆண்டவர் நம்மளை பெருக செய்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர். ஆமென். அதை விட பெரிய முக்கியம், ஒரு சுவிசேஷ ஊழியமாக நீங்கள் பப்ளிக்கில் ரூமில் இருந்து பண்ணாமல் வெளியிலேருந்து பண்ணும்போது அது ஒரு பெரிய நற்செய்தி அறிவிக்கிற ஒரு காரியமாக காணப்படுகிறது. கடந்த பல நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் ஊர்லேருந்து இடைங்குளத்துலேருந்து கிழக்காடு பத்மநேரி வர அப்படியே நாங்கள் ஒவ்வொரு கிராமமாக கொட்டை அடித்து பாட்டு படிச்சுக்கிட்டே வந்து சுவிசேஷம் சொல்லுவோம். சத்தம் போட்டு ஒருத்தர் சொல்லுவார். சில ஆளுக்கு அந்தளவுக்கு சத்தம் இல்லைன்னா அவங்க கொஞ்சம் சத்தம் கம்மியாக சொல்லுவாங்க, இன்னொருத்தர் சத்தம் போட்டு சொல்லுவார் அதை. அல்லையா? அப்படி சுவிசேஷ ஊழியங்கள் செய்து அந்த திருச்சபையிலே வளர்க்கப்பட்டது நிமித்தம் நாங்கள்லாம் என்ன பண்ணோம், இயேசுவை அறிந்து கொண்டோம். அல்லேலூயா. பெற்றோர்கள் பிள்ளைகளை அப்படி வளர்க்குறாங்க. எங்கள் அப்பா வந்து அரசியல் மீட்டிங் கூப்பிட்டு போவாங்க, எங்கள் அம்மா வந்து எல்லா ஜெபங்களுக்கும் கூப்பிட்டு போவாங்க. இல்லையா? அந்த தாயாருடைய வளர்ப்பு, அதனால நாங்கள்லாம் எங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து ஆண்டவருக்குள்ள வழி நடத்தப்பட்டு வந்தோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். ஆகவே தான் அந்த மும்பை பட்டணத்தில் நாங்கள் பேச்சுலராக இருந்தாலும் அந்த நாட்களில் பரிசுத்தமாய் வைராக்கியமாய் ஜெப புத்தகம், பாமாலை கீர்த்தனை, பைபிள் அப்படி 3 அடுக்க தூக்கிட்டு போவோம் சின்ன சர்ச்சுக்கு போகும்போதெல்லாம். அல்லேலூயா. அப்படி அருமையாக ஆண்டவர் எங்களை ஆசீர்வதித்தார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் சிறு வயதிலிருந்தே வளர்க்கப்பட்டதுனால அந்த அந்த கிருபை எங்களை தாங்கி வருகிறது. ஆமென். ஒரு கேத்தலிக் ஃபேமிலியிலேருந்து எனக்கு திருமணத்துக்காக கேட்டிருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு சபை வேறுபாடெலாம் கிடையாது, அங்கேயும் ஒரே சர்வீஸ்னு விசுவாசிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் பல சர்வீஸ்வர்கள் வச்சுருக்கிறாங்க. வாயினால் அறிக்கை செய்கிறாங்க ஒரே சர்வீஸ்வரன், அப்படி தானே?
சரி, ஓகே. அப்போ நான் திருமணத்துக்கு சம்மதித்த போது யூத்தில் நான் அங்கே குட் ஷெப்பர்ட் சர்ச்சுன்னு ஒரு பெரிய சர்ச்சு இருக்குது, சிஎஸ்ஐ சர்ச்சு தான். அதில் யூத்தில் நானும் ஒரு முக்கியமான ஒரு ஆளாக இருந்தேன். எல்லோரும் சொன்னாங்க இவன் வழி விலகி போயிட்டான்னு சொல்லி. ஆனால் அந்த இடத்துல நான் சாட்சியோடு வாழ்ந்து யாரையும் கட்டாயப்படுத்தாமல், என் ஒய்ஃபு பொட்டெல்லாம் வைப்பேன், நானே வாங்கி கொடுத்துருக்குறேன். இல்லையா? ஒரு நாளும் இதை தடை பண்ணல. நான் அந்த சர்ச்சுக்கு வர மாட்டேன், இந்த சர்ச்சுக்கு வர மாட்டேன்னு சொன்ன கிடையாது. அவங்கள ஏற்றுக்கணும், எப்படி இருந்தாங்களோ அப்படியே ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டும்போது, நம்முடைய வழி சரியாக இருக்கும்போது சத்ருவே நம்ம வழியில் வருவாங்கும்போது அந்த குடும்பத்தினர் எல்லாரும் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கி நிறைய பேர் நல்லதான் ஊழியக்காரராக இருக்கிறாங்க. பேங்க்கில் ஒர்க் பண்ணிவிட்டு ஊழியம் செய்கிறாங்க, நிறைய ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. பொட்டெலாம் வைக்க மாட்டாங்க. ரொம்ப நம்ம வழி வந்து சத்தியமானது, உண்மையானது. இன்றைக்கி புறஜாதி மக்கள் கூட வாயினால் அறிக்கை செய்கிறாங்க, ஆண்டவன் ஒருத்தன் இருக்காங்க, ஆண்டவன். ஆனால் அவங்க கும்பிட்றது 30 ஏதோ 3 கோடியா 33 கோடியா அதை சொல்லுவாங்க. 3ல் 1 பங்கு தானே கீழே வந்து போன ஆட்கள். அப்போ அந்த 4ல் 3ல் 1 பாகமா? ஆமாம், விழுந்து போன அந்த ஆதியில் தேவனை ஆராதித்த மகிமையுடைய தேவதூதர்கள் அவர்களுக்கு அந்த நேரத்தில் ஆண்டவர் கொடுத்திருந்தார், வல்லமைகள் வரங்கள்லாம் கொடுத்திருந்தார் ஆண்டவரை ஆராதிக்கும்படியாக. ஆனால் விழுந்து போன நிமித்தம் அவர்கள் தனக்குன்னு ஒரு குரூப்பை கூட்டிக் கொண்டு தன்னை ஆராதிக்கும்படியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தான் அந்த இடத்துல தேவதூதர்களை ஆண்டவர் மறுபடியும் படைக்காம பெருமை வரக்கூடாது என்பதற்காக மண்ணிலிருந்து மனிதனை உண்டாக்கி அந்த மண்ணுக்குள்ள மகிமையை வைத்தார். அல்லேலூயா. இந்த மண்ணுக்கு நம்ம கொடுக்குற முக்கியத்துவம் உள்ளே இருக்க மகிமைக்கு நம்ம கொடுக்க மாட்டோம். நம்ம சரீரம் நல்லா சாப்பிடணும், தூங்கணும் அப்படின்னு பிரயாசப்படுறோம். ஆனால் உள்ளான மனிதனுக்கு ஆகாரம் கொடுக்குறோமா? உள்ளான மனிதனுக்கு என்னது ஆகாரம்? வார்த்தையாகிய வசனம். தண்ணீர் என்ன தண்ணீர்? அபிஷேகம், ஜீவ நதி பொங்கி வரும் பொழுது உள்ளான மனிதன் பலனடையும் போது, சாம் ஜெபத்ரையா ஒரு மெசேஜில் சொல்லுவாங்க, இந்த சேவக்கோழிலாம் சண்டைக்கு வைப்பாங்கள்ல, நல்ல கொழு கொழுன்னு இருக்குமா. எந்த சேவக்கோழி இன்றைக்கி எல்லாரும் பணம் கட்டுவாங்கன்னு நினச்சாங்களோ அந்த கோழிக்கு நிறைய சாப்பாடு போட்டுருவாங்க. நல்லா மட்டன் சிக்கன்லாம் போட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அந்த கோழி என்ன பண்ணும்? கிறங்கி விழுந்துருமா. இந்த உள்ளான மனிதனில் பலன் அடைஞ்சிருக்கிறோமா? ஆகாரம் பலனடையத்தக்க வேலையிலே அந்த ஆகாரம் உட்கொண்டு பலனாக இருக்குது, அது ஜெயிச்சிடும். அதுபோல் சரீரத்தை காட்டிலும் உள்ளான மனிதனுக்கு நமக்குள்ள பலன் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த உலகத்தில் வர்ற வியாதிகளோ இல்லைன்னா துர்ச்செய்திகளோ இல்லை பயப்படுற மாதிரி ஒரு காரியங்கள் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? உள்ளான மனிதன் ஸ்ட்ராங்காக இருந்தால் எப்படி இருப்போம்?
என்ன பண்ணுவோம்? ஈஸியாக விசுவாச வார்த்தைகள் சொல்லி அறிக்கை செய்து நம்ம ஜெயிச்சிருவோம். ஆனால் மாம்சம் நல்ல பலனாக இருக்குது, பணம் இருக்குது, எல்லா ஆஸ்தி அந்தஸ்துலாம் இருக்குது. அதை சார்ந்து இருப்போம் என்று சொன்னால் அதை தாண்டி ஒரு காரியம் வருது, ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் வருது, ஒரு டாக்டருடைய ஒரு சத்தம் வருது அப்படின்னு நம்ம பயந்து நிலை குலைஞ்சு போயிடுவோம். அல்லேலூயா. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், எனக்கு என்ன குறை உண்டு சொல் மனமே. அந்த பக்தன் அந்த காலத்தில் படிச்சிருக்காருன்னா அவர் எப்படி இருந்திருப்பாரு? என் மீட்பர் உயிரோடு இருக்கையிலே எனக்கு என்ன குறை உண்டு நீ சொல் மனமே. கவலைகள் தீர்ப்பார், கண்ணீர் துடைப்பார், கடைசி மட்டும் கைவிடாதிருப்பார், பாவம் மன்னிப்பளிப்பார், பாக்கியம் கொடுப்பார், பரம பதவியினில் என்றும் நிலைத்திட என் மீட்பர் உயிரோ இருக்கையிலே எனக்கு என்ன குறை உண்டு நீ சொல் மனமே. அல்லேலூயா. அப்ப நம்ம ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உயிரோடு இருக்கிற தேவன். இந்த இடத்துல காற்று இருக்கு, எத்தனை பேர் காட்ட முடியும்? நம்ம உணர்ந்தோம், காற்று அடிக்க நம்ம மேலே படுது, நம்ம உணர்ந்தோம். அதுபோல தெய்வ பிரசன்னத்தை நம்ம அனுபவிக்க முடியும், உணர முடியும். ஆவியான தேவனுக்கு ரூபம் ஒன்றும் இல்லை, ஆதலால் சொரூபம் இல்லை. பிதாவாகிய தேவனை காணக்கூட முடியாத தேவனாக இருந்தவர் மனித உருக்கொண்டு, அல்லேலூயா, மனிதனாக இந்த பூமியிலே அற்புத அடையாளம் செய்கிறவராக தன்னை வெளிப்படுத்தினார். அதுக்கப்புறமாக ஆவியானவராலே அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்து தம்மை சீடர்களுக்கு வெளிப்படுத்தினார். இப்போ அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் வெளிப்படுத்துவார். வாஞ்சையோடு தாகத்தோடு நீங்க ஆண்டவரை பற்றி பேசிக்கிட்டே எம்மாவூருக்கு சீடர்கள் நடந்து போகும்போது பக்கத்துல யார் வந்தா? இறை வார்த்தை போதித்து ஆறுதல் சொன்னார். அப்பம் விற்கும்போது கண்களை திறந்தார். அல்லேலூயா. அப்படி இப்பவும் அவர் காட்சி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைகிறான் என்று சொல்லியிருக்கிறது. அல்லேலூயா. அந்த அவரை பார்க்கிற கண்கள் எனக்கு வேணும். அவர் ஜீவனோடு இருக்கிறார் என்பதை நான் அறிந்து கொள்ள அவரை பற்றி நான் அறியணும். அதுக்கு தான் இந்த பைபிள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆமென். இன்னைக்கு காலையில் 5 மணிக்கு நம்ம சபையில் ஆராதனை கலந்து கொண்டப்போ ஒரு அதிகாரத்தை வாசித்தாங்க, சங்கீதம். யார் வந்திருக்கீங்க சொல்லுங்க பார்ப்போம். எந்த சங்கீதம் வாசித்தீங்க? சங்கீதம் 147. அதில் எழுதப்பட்டிருக்குது. 5ஆம் வசனத்தை வாசிங்க யாராவது.
பெரியவரும் மகா பலமுள்ளவருமாயிருக்கிறார்.
பெரியவரும் மகா பலனுள்ளமாயிருக்கிறார்,
அவருடைய அறிவு அளவில்லாதது.
அவருடைய அறிவு அளவில்லாதது. அல்லேலூயா. அதுக்குள்ள யாராவது படிங்க வேகமா.
சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரை தரை.
கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறார்.
கர்த்தரை துதியுடன் பாடி கொண்டாடுங்கள்.
கர்த்தரை துதியுடன் பாடி கொண்டாடுங்கள்.
நம்முடைய தேவனை சுரமண்டலத்தால் கீர்த்தனம் பண்ணுங்கள்.
நம்முடைய தேவனை சுரமண்டலத்தால் கீர்த்தனம் பண்ணுங்கள்.
அவர் வானத்தை மேகங்களால் மூடி
அவர் வானத்தை மேகங்களால் மூடி
பூமிக்கு மழையை ஆயத்தப்படுத்தி மலைகளில் புல்லை முளைப்பிக்கிறார்.
பூமிக்கு மழையை ஆயத்தப்படுத்தி, எதுல புல்லை முளைக்கிறாரா? மலைகளில் புல்லை முளைப்பிக்கிறார்.
அவர் மிருக ஜீவனுக்கு கூப்பிடுகிற
அவர் மிருக ஜீவன்களுக்கு கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கே ஆகாரம் கொடுக்கிறார்.
காக்கை குஞ்சுகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறார். அவர் குதிரையின் பலத்தில் விருப்பமாயிரார்.
குதிரையின் பலத்தை அவர் விருப்பமாயிறார்.
வீரனுடைய கால்களில் பிரியப்படார். வீரனுடைய கால்கள் தமக்கு பயந்து தமது கிருபையை காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார்.
வீருடைய கால்களில் பிரியப்படார். தமக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்களே கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அடுத்த வசனம், எருசலேமே ஸ்தோத்தரி, சீயோனே உன் தேவனை துதி.
எருசலேமே, கர்த்தரை ஸ்தோத்திரி. சீயோனே, தேவனை துதி.
போதும். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை காலையில வாசிக்கும்போது ரொம்ப எனக்கு தொட்டுச்சுங்க. அவருடைய அறிவை அளவிட முடியாது. மகா பெரியவர். ஒரு கையில நம்மளால ஒரு போர்வையை கூட கட்டில விரிக்க முடியல. ஒரு வானங்களை தன்னுடைய கரங்களை அப்படி விரிச்சிட்டார். வானத்தை எப்படி விரிச்சாரா? ஒரு போர்வை விரிக்கிற மாதிரி விரிச்சு. அப்ப அவருடைய கரம் எப்படிப்பட்டது? அவருடைய கரம் எவ்வளவு பெரிய கரம், எவ்வளவு மகிமையானது. அவருடைய வெறுமையா இருந்த பூமி, இருளா இருந்த இடத்தை எவ்வளவு மகிமைப்படுத்திட்டார். ஒரே ஒரு வார்த்தையில வெளிச்சம் உண்டாவதாக வெளிச்சம் வந்துட்டு. அவருடைய வார்த்தையில எவ்வளவு வல்லமை இருக்குது. அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய ஆழம் என்ன, உயரம் என்ன, அளவிடம். அப்படி நம்ம பார்க்க பார்க்க நம்ம ஆண்டவர் நமக்கு அப்படி பார்த்ததுனாலதான் தாவீது யாரை பார்க்கிறாரு? கோலியாத்து உலகத்துல பெருசான தெரியுதான், பயங்கரமா தெரியுதான். ஆனா அவனுக்கு ஆண்டவரை பார்த்ததுக்கப்புறம் இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி. அவ்வளவு பெரிய ஆண்டவரை முன்னால் நிப்பாட்டிட்டு அதுக்கு முன்னால நீங்க இந்த உலகத்துல பெரிய ஆளா பாக்குற எவ்வளவு பெரிய பிரதமரா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய பொல்லாத தீவிரவாதியா இருக்கட்டும், நிப்பாட்டி பாருங்க. ஆனா ஆண்டவர் அவ்வளவு பெரியவர். வானங்கள் கொள்ளாதே கர்த்தருடைய மகிமை. இன்னைக்கு நம்ம படிச்ச ஒரு பாடல், என்ன பாடல்? இயேசுவின் நாமம் இனிதான நாமம். இந்த உலகத்துல ஒரே ஒரு நாமம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. வானோர் பூலோர் பூலோகத்துல எல்லா முழங்காலும் முடங்கும். அந்த நாமத்தை சொன்ன, நாமம் என்னது? பெயர். சிலவங்க பெரிய ஆட்கள் சொல்லுவாங்க, என் பேரை மாத்திரம் சொல்லு, அங்கே உனக்கு ரொம்ப கனம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. ஏசப்பா நமக்கு கொடுத்துருக்க ஒரு பெரிய கீவேர்டு என்னது? அவருடைய பேர். இயேசு அப்படின்னு சொன்னா போதும், பேயெல்லாம் அப்படியே ஆடும். இயேசுன்னு சொன்னா வியாதி ஓடும். இயேசுன்னு சொன்னா அற்புதங்கள் நடக்கும், கட்டுகள் உடைக்கப்படும். அந்த நாமமே இல்லாம வேற நாமம் உங்களுக்கு பூமியிலே கொடுக்கப்படலை.
அல்லேலூயா. அவர் தான் நமக்கு வழியா இருக்கிறார். அவர் இல்லாமல் நமக்கு ஒரு வேறொரு இவர் வழியாக இவரோடு போக முடியாது. அல்லேலூயா. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வர முடியாது. அல்லேலூயா. நான் அப்படி பெரிய ஏதாவது நான் மேன்மை, நான் தர்ம காரியங்களை பண்றேன், நீ உள்ள வர முடியாது. இயேசுங்கிற நாமத்து நிமித்தம் இலவசமா ரட்சிப்பு, பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்கு அளிக்கும், பரிமள தைலம் இயேசுவின் நாமம், வாசனை வீசுகிற நாமம், வானிலும் பூமியிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம், நேற்றும் இன்றும் என்றும் மாறிடா நாமம், நம்பினோரை என்றும் கைவிடாத நாமம், முழங்கால் யாவும் முடங்கிடுமே அந்த நாமத்துக்கு முன்பாக, மூன்றில் ஒன்றாக ஜொலிப்பவர் நாமம். அல்லேலூயா. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான மூன்றில் ஒன்றாக திரியேக தேவனாய் அல்லேலூயா ஜொலிக்கிற நாமம், சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாத்தானுடைய தலையை நசுக்கி அவனை வெளியரங்கமான கோலமாக்கி சிலுவையிலே வெற்றி சிறந்தார். சாப பிசாசை துரத்திய அந்த நாமம் இயேசுவின் நாமம். அல்லேலூயா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நாமம். அந்த நாமத்துல நீங்க எதை கேட்டாலும் தருவேங்கிறார். என் நாமத்தில் ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். பொல்லாத நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்களை செய்ய அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவருக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? பரிசுத்த ஆவி என்பது ஒரு ஆள் தத்துவம் உள்ள ஆவியானவர். அல்லேலூயா. ஒரு தேற்றவாளன். அவர் உள்ள வந்தா பைபிள்ல நமக்கு புரியாதெல்லாம் புரிய சொல்லி தருவார். அவர் நம்மோடு கூட நடந்தா இதுவே வழி, இதுவே சத்தியம் நடி நடத்துவார். அல்லேலூயா. அப்போ அவர் நான் உங்களுக்கு போவது நலமாய் இருக்கும். சீடர்களை பார்த்து ஆண்டு சொன்னார், நீங்க ஊழியெல்லாம் பண்ண வேண்டாப்பா, எருசலேமில் காத்திருங்க. ஒருமனப்பட்டு எருசலேமிலே காத்திருந்தார்கள். 120 பேர் காத்திருந்தாங்க. அவங்களுடைய ஒரே ஒரு நோக்கம் என்னது? அந்த உன்னதமானவர் எனக்கு வேணும். அல்லேலூயா. நான் போவது உங்களுக்கு நலமாயிருக்கும் என்று சொல்லி இயேசு அப்படியே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார். தேற்றவாளனை அனுப்பி வைத்திருக்கிறார். இப்போ நம்ம கிருபையின் காலத்தில் வாழ்றோம். அப்போ நான் வாஞ்சியோடு தாகத்தோடு கேட்கும்போது ஆண்டவர் என்ன பண்றார்? அந்த கொடை, அந்த தேற்றவாளனை நமக்குள்ள ஊற்றுகிறார். அதுக்கு முன்னோட்டி ஆண்டவரே உமக்கு ஒரு பிரச்சனை, நான் உண்மை விட மாட்டேன், நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு பயங்கரமா சொல்லுவோம். திடீர்னு ஒருத்தர் துப்பாக்கி கொண்டு வந்து நின்றுட்டு இயேசுவை மறுதலின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? இயேசு மறுதளிப்பீங்களா? அல்லேலூயா. சரீர பலத்துல நம்ம சொல்லுவோம், ஆனா பிரச்சனை வரும்போது மறுதளிச்சிருவோம், ஓடி போயிடுவோம். ஆனா உன்னதமானவருடைய அந்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்தா சிங்கத்தை போல தைரியமா இருப்போம். எதிராக வந்து அந்த பொல்லாத யூதர்கள் என்ன பண்ணுவாங்க?
இவங்ககிட்ட வந்து ஞானஸ்நானம் பெறுவதற்கு சகோதரி நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்பாங்க. அல்லேலூயா. நம்மளை பலனடைய செய்கிற அந்த ஆவியானவரை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நாம் காத்திருந்து கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் என்ன சொல்லியிருக்குது? தமக்கு பயந்து தம்முடைய கிருபைக்கு காத்திருக்கிற மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கும் போது அவருக்கு பிரியமா இருக்கிறார். அதுக்கு முன்னால என்ன சொல்லியிருக்குது? குதிரை. குதிரை என்னது? இந்த காலத்துல பெரிய காரு. அல்லேலூயா. அது என்ன சொல்லுவாங்க? என்ன கார்ல சொல்லுவாங்க? பெரிய ரோட்ஸ்ல என்னெல்லாம் சொல்லுவாங்களே, ஆடி கார்லாம் சொல்லுவாங்களே, அதெல்லாம் நீ வச்சு மேன்மை பாராட்டாத. சிலர் குதிரைகளை குறித்தும் ரதங்களை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்களோ, அவர்களோ முறிந்து விழுந்தார்களோ, நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். அல்லேலூயா. ஆகவே இது பெற்றுக்கொள்ளாம வேற எதுவுமே படிச்சு எந்த டிகிரி வாங்கி பிரயோஜனம் கிடையாது. எந்த சூழ்நிலையும் நம்மளை வழி நடத்தும். அவர் நம்மளை போதித்து வழி நடத்த வல்லவராக இருக்கிறார். அந்த அபிஷேகம் இல்லாம நீங்க ஊழியத்துக்கே போக வேண்டாம்னு சொல்லிட்டார். சீடர்களை பார்த்து என்ன சொன்னார்? நீங்கள் எருசலேமிலே காத்திருங்க, அவர் வந்து உங்களை வழி நடத்துவார். அல்லேலூயா. அப்போ அதை பெற்றுக்கொண்டதுக்கப்புறம் தான் அவங்க நிழல்பட்டு வியாதியஸ்தர் சுகமானாங்க. சபை நொறுக்கப்பட்டது. அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தில் நெருக்கப்பட்டது, உடைக்கப்பட்டது. வீட்டுக்குள்ள நுழைஞ்செல்லாம் வந்து சிறைப்பிடிக்க வந்தான் பவுல். அல்லேலூயா. சவுல். அதுக்கப்புறம் ஆண்டவர் அவனையும் பவுலா மாத்திட்டாரு. சிதறி போனவர்கள் எங்கும் சுவிசேஷத்தை அறிவித்து அவருடைய நாமத்தை பிரசித்தப்படுத்தி கொண்டே போனாங்க. அற்புத அடையாளம் நடந்தது. ஆகவே கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனை உண்டு, பாடு உண்டு. நெருக்கப்படும் போதெல்லாம் பெருகுவாங்க. உபத்திரம் வருது, நெருக்கம் வருது, பெருக போறாங்கன்னு அர்த்தம். அல்லேலூயா. ஆகவே இக்காலத்து பாடுகள் இனிவரும் மகிமைக்கு ஒப்பானவைகள் அல்ல என்று சொல்லி அவருடைய நாமத்துக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிற மேலே கர்த்தர் பிரியமா இருக்கிறார். அவர் பிரியமானவர்களுக்கு அவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். நாம் வேண்டுகிறதுக்கும் நினைப்பதற்கும் அதிகமான ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா. இந்த தேங்காய் துண்டுலாம் முன்னால் சின்ன வயசுல வாங்கும்போது ஒரு துண்டு கொடுப்பாங்க, அதுக்கு பக்கத்தில் எக்ஸ்ட்ரா ஏதோ போடுவாங்களே, அது என்ன போடுவாங்க? அது கொசுரா சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களுடைய தேவைகள் எல்லாம் அதுக்கு கொசுரா கொடுப்பார். அல்லேலூயா. நம்ம கேட்கறது என்னது? முதலாவது ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை நாம் தேடும் பொழுது இவையெல்லாம் உங்களுக்கு என்ன தேவை என்பதை பரமபிதா அறிந்திருக்கிறார். ஆகாயத்து பறவைகளை பாருங்க, அது விதைக்குதா எங்கேயா பேங்கில் சேர்த்து வச்சிருக்கிறா? ஒரு பறவையாவது ஒரு நாளாக பட்டினி கிடக்குதா? வயல்வெளி மலர்களை பாருங்க, ஒரே ஒரு நாள் மலருது, சாயங்காலமே காஞ்சி கீழே விழுந்துருது. அதை கூட இவ்வளோ அழகாக மகிமைப்படுத்தி படைத்தவர் உங்களை நடத்துவது அதிக நிச்சயம் இல்லை. மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு, கவலைப்படுகிறால் எவன் தன்னுடைய சரீர அளவை ஒரு முழத்தை கூட்டுவான்?
அல்லேலூயா. அதனால நீங்க அஞ்ஞானிகளை போல நாளைக்காக கவலைப்படாதபடி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செய்வதும் துதிப்பதுமே இன்பம் ஏற்றதுமாய் இருக்கிறது என்று சொல்லிக்கிறது. அவருடைய நாமமே நமக்கு கொடுக்கப்பட்ட பெரிய அதிகாரம். அந்த நாமத்துல நீங்க கேட்கும்போது எதை கேட்டாலும் தருவேன்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த நாளில் ஆண்டவருடைய சமூகத்திலே, ஆண்டவரே, இந்த வார்த்தைக்கு நீர் எவ்வளவு மேன்மையானவர், எவ்வளவு மகா பெரிய ஆண்டவராக இருக்கிறீர், பெரியவராக இருக்கிறீர். அவருடைய அறிவுக்கு அளவே இல்லை. அப்படிப்பட்ட தேவனுக்கு அவருக்கு
தலையில் தத்து ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, நீர் தந்த மகிமையான இந்த இரவு வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அந்த பரிசுத்தமான ஓய்வு நாளிலே நாங்கள் ஆதி திருச்சபையில் வந்து நாங்கள் உம்மை நோக்கி பார்க்க தந்த உம்முடைய கிருபைக்காக உம்முடைய அன்புக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை நோக்கி நின்று பாடினோம், துதித்தோம், ஆராதனை செய்த ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நல்லா கேட்டு நல்ல சத்திய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு இவ்வளவு பெரிய நல்லவராக வல்லவராக ஆண்டவரே இருக்கிற உம்முடைய கிருபைக்காக உம்முடைய அன்புக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் அனந்த ஞானத்தை உடையவராக காணப்படுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோமே ஆண்டவரே. சர்வத்தை நீர் உண்டாக்கின தேவன் ஆண்டவரே, உம்முடைய நாமம் ஆண்டவரே பெரிதுன்னு சொல்லி அறிகிற உம்முடைய கிருபைக்காக உம்முடைய அன்புக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அதே தேவன் எங்களுக்காக ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தையே சிந்தினவராக காணப்பட்டது மாத்திரமல்ல, எங்களுக்காக உயிர்த்தெழுந்தது மாத்திரமல்ல, எங்களுக்காக ஒரு நல்ல தேற்றரவாளனை அனுப்பியிருக்கிற உம்முடைய கிருபைக்காக உம்முடைய அன்புக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. பரிசுத்த ஆவியினாலும் நாங்கள் ஒரு பலனடைந்த பிள்ளைகளாக நாங்கள் காணப்பட, பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிற ஒரு உன்னதமான அனுபவத்தை பெற்றுக்கொண்டவர்களாக காணப்படத்தக்க நல்ல கிருபை தர வேண்டும் ராஜா. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை மறு நீதி தேடுங்கள், அப்படி இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்பட்டு சொல்லி வாக்கு பண்ண தேவன் அவருடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கும்போது தேடும் பொழுது நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, கன்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் உன்னை கரம் பிடித்தார். கன்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் உன்னை கரம் பிடித்தார். காத்திருந்து பலனடைந்து கழுகு போலே எழும்பிடுவாய். காத்திருந்து பலனடைந்து கழுகு போலே எழும்பிடுவாய். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. மேன்மையான இடத்தை கர்த்தர் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார் சொல்லி வாக்கு பண்ண தேவன் மேன்மையான இடத்தை பெற்றுக்கொண்டவர்களாக காணப்பட, மேன்மையான ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொண்ட பிள்ளைகளாக காணப்பட உதவி செய்யும் இருக்கிறதா. எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நன்மை கிருபை பிள்ளையோட வாழ்க்கையில தொடரட்டும் ஆண்டவரே. செய்து கொடுக்கிற அன்பு பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் இருக்கிறதா. தொடர்ந்து ஆண்டவர் ஊழிய பாதை நீங்க ஆசீர்வதித்து கொடுங்க. ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாக கொடுத்து நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் இருக்கிறதா. தொடர்ந்து ஆண்டவரே நாங்களும் அவர்கள் பணிபுரிகிற இடமாக இருக்கட்டும், போகிற இடமா இருக்கட்டும், செல்கிற இடங்களாக இருக்கட்டும், எந்தெந்த இடத்துல இருந்தாலும் நாங்கள் ஒரு சாட்சி நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ்கிற பிள்ளைகளாக நாங்கள் காணப்பட, கிறிஸ்துவின் அன்பை நாங்கள் வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாக நாங்கள் காணப்பட, எங்களுக்கு உதவி செய்யணும் ராஜா. தொடர்ந்து ஆண்டவர் நாம மகிமைக்காக இன்னும் சாட்சி நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ உதவி செய்யணும் ராஜா. முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் சொல்லப்பட்டு போல ஆண்டவரே, நாங்கள் முடிவு பரியந்தம் ஆண்டவரே உமக்காக நிலைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை பெற்றுக்கொண்டவர்களாக காணப்பட உதவி செய்யணும் ராஜா. ஆண்டவரே, வழி இதுவே இதிலே நடவுங்கள் சொல்லப்பட்டு போல சரியான வழியில நாங்கள் நடந்து சென்று ஆண்டவரே உம்முடைய மேன்மையான ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொண்ட பிள்ளையாக காணப்பட உதவி செய்யணும் ராஜா. இந்த ஆண்டவரே, இந்த இருமுழுங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. விதமான கெட்ட சொப்பனங்கள், விஷப்பூச்சிகள், நாச மோசங்கள் எங்களை அணுகிடாவிட பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் ராஜா. காலையில் துதிக்கு துதியுடனே எந்திரித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக நாங்கள் காணப்பட உதவி செய்யணும் ராஜா. எல்லாரும் நீங்க ஆசீர்வதிங்க. இயேசு என்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.